நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். திருச்சிற்றம்பலம். திருமுலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. உண்மையாகவே ஒரு நிமிடம் அல்லது 5 நிமிடம் அமர்ந்து தனிமையில் யோசித்து பாருங்கள். எல்லாமே உயிர்தான். நம் கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற எல்லாமே உயிர்தான். நம்ம வளர்க்குற நாயிலிருந்து பூனையிலிருந்து பறக்கும் பறவைகளிலிருந்து எல்லாமே ஒரு வகையிலே உயிர்தான். அந்த ஒவ்வொரு உயிருக்கும் இறைவன் ஒரு உடலை கொடுத்திருக்கின்றார். அதன் அதன் கர்மத்தை கழிப்பதற்காக ஒவ்வொரு உருவத்தை எடுத்து இந்த பூமிக்கு வந்திருக்கின்றோம். உண்மையாகவே சொல்லப்போனால் இந்த பகுத்தறியும் அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 6ஆம் அறிவு பெற்று ஒரு நல்ல உடலை பெற்று தியானம் செய்ய தவம் செய்ய ஏற்ற வகையிலே ஒரு உடலை பெற்று புத்தி கூர்மையை பெற்று இந்த உடல் நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய விஷயம் என்று யோசித்து பாருங்கள். இது தனிமையில் அமர்ந்து தான் யோசிக்க முடியும். ஏன்னா நம் கூட்டத்தில் இருந்தால் கொண்டாட்டம், குதூகலம், சோகம், கவலை இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். இதை பற்றி சிந்திக்க முடியாது. அப்பனை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு தனிமையில் அமர்ந்து இந்த உடல் நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால், இந்த உடலை சிவபெருமான் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் கண்டிப்பாக இது அவருடைய அருளால் நிகழ்ந்தது அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயமானது நமக்கு புரிய வரும். இது திருவருள் இல்லாமல் எப்பொழுதுமே நடக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். திருவருள் வழிகாட்டியதின் அடிப்படையிலேயே நமக்கு இந்த உடலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கர்மத்தை கழிப்பதற்காக, நம்மை நாம் உணர்வதற்காக, இறைவனின் இருப்பை அறிவதற்காக. அப்படி அரும்பெரும் உடலானது நமக்கு கிடைத்திருக்கிறதே, அதை நாம் முறையாக பயன்படுத்துகின்றோமா? இந்த உடலை வைத்து உடலிலுள் இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலை நாம் உணர்ந்து கொள்வதற்கு ஏதேனும் முயற்சி செய்கின்றோமா அப்படிங்கிற கேள்வியை நம்ம நாமே கேட்டுக்கொள்ளணும். கேட்டுக்கிட்டோம்னா கிடைக்கிற பதில் என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு நிமிஷத்தில் இறை சிந்தனையிலே இருக்கேன்ப்பா, இன்னொரு 5 நிமிஷம் பக்கத்தில் தொலைக்காட்சி ஓடுது, வானொலியில் ஏதாச்சும் கேட்டுச்சு அல்லது என்னோட கைபேசி அலறுதுன்னா அந்த கவனம் போயிடுறது. ஏன் போச்சு அப்படின்னா இந்த உலக வாழ்க்கை என்னை ஈர்க்க ஆரம்பித்து விடுகிறது. அதனால் என்னை நான் மறந்து விடுகின்றேன். அதாவது இறை தேடலை பற்றிய எண்ணத்தையே நான் மறந்து விடுகின்றேன் அப்படிங்கிற அந்த பெரும்பான்மையான கருத்து நம்மிடையே நிலவும். இது எல்லாம் மாயா.
நம்மை திசை திருப்புவதற்காக. ஏன்னா ஒரு உண்மை பொருளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று செல்கின்றோம் அப்படின்னா அது கண்டிப்பாக தடுப்பதற்கு ஏதேனும் ஒரு சக்தியானது வேலை செய்யும். ஏன்னா உணர்ந்துகிட்டா இறை அருளை, அந்த திருவருளை நீங்கள் உணர்ந்து கொண்டால் அது பேரின்பம் அல்லவா? அது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடலாமா உங்களுக்கு அப்படின்னு பல சோதனைகள் இருக்கும் அல்லவா? அதிலே ஒன்றுதான் இப்பொழுது அடியேன் குறிப்பிட்டது. இப்போ சாதாரணமாக ஒரு வெற்றி கிடைத்து விடுகுதா மனுஷ வாழ்க்கையிலன்னா கிடையாது. கடுமையாக உழைக்கணும். அது பல விஷயங்கள் வந்துட்டு எதிரில் இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி போனாதான் நமக்கு வெற்றி அப்படிங்கிறதே கிடைக்குது சாதாரண இந்த மனித வாழ்க்கையிலே. அதுலேயும் தெய்வத்தை உணர வேண்டும், அதுவும் அவருடைய கருணையால் உணர வேண்டும் என்றால் அதற்கு எவ்வளவு தியாகங்களை செய்ய வேண்டியது இருக்கும் என்பதை யோசித்து பாருங்க. ரொம்ப சாதாரணமாக அதை தாண்டி போயிட முடியாது. நம்ம அவருக்கு ரொம்ப தொலைவில் இருக்கோம், இறைவனை விட்டு ரொம்ப தொலைவில் இருக்கின்றோம். சரி, எப்போ இறைவனை உணர முடியும்? கொஞ்சம் கொஞ்சமாக நகரணும், கொஞ்சம் கொஞ்சமாக நகரணும். உதாரணத்துக்கு ஒரு காந்தம், இறைவன் காந்தம் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய காந்தம் இறைவன். சொல்லப்போனால் அதுதானே உண்மையும் கூட. ஈர்ப்பு சக்தி அவருக்கு அதிகம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அவரை விட்டு விலகி விலகி போயிடுறோம். கொஞ்சம் அப்படியே மெதுவாக அவரை நோக்கி நகர ஆரம்பித்தோம்னா அப்படி கொஞ்சமாக அந்த உணர்திறன் இருக்கும், ஏதோ ஈர்க்கிற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் நகரும்போது கொஞ்சம் அதிகமாக ஈர்க்கும், இன்னும் கொஞ்சம் நகரும்போது நல்லா ஈர்க்கிறது தெரியும். ஆனால் இருந்தாலும் அதை விட்டு விலகி வரணும்னு தான் நம்மளுக்கு தோணும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்மையே அறியாமல் நாம் காந்தத்துடன் போய் ஒட்டி கொள்வோம். உண்மையாகவே நாம் போய் ஒட்டி கொண்டோமோனா கிடையாது, இறைவன் ஈர்த்து விட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. இறைவன் ஈர்த்து ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கிறது உண்மை. தன்னுடன் அப்படியே ஈர்த்து வைத்து கொள்கின்றார். அது எந்த நிலை அப்படின்னு பார்த்தோம்னா இறையாற்றலை உணர்ந்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. இறையாற்றலை உணர்ந்த நிலை அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லுவோம். சரி, அப்படி ஒரு நிலை நமக்கு வருகிறது அப்படின்னா அதை விட பேரானந்தம் வேற என்ன இருக்க முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இறைவன் நம்மை ஈர்த்து கொண்டு விட்டார், நாம் அவரை நோக்கி போக போக அவர் நம்மை இன்னும் வேகமாக இழுத்து விட்டார்னா அதை விட பேரானந்தம் இந்த உலகத்திலே வேறு எதுவும் இருக்க முடியாது. இது எல்லாம் எப்ப நடக்கும்? இறைவன் எப்பொழுது நம்மை ஈர்ப்பார்? நம்ம மனசுல இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கும் போது. ஏன்னா மனது தெளிவடைய வேண்டும் அல்லவா? உலகத்துல பார்க்கிற எல்லாமே நமக்கானது, நமக்காகவே இறைவன் படைத்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறது, அதை அனுபவிக்க வேண்டும் என்ற நினைவு, இந்த மாதிரி தான் மனசுக்குள்ள இருக்குமே தவிர, இந்த மல மாயைகளிலே சிக்கிக்கொண்டு மனம் வந்துட்டு துவண்டு கிடக்குமே தவிர, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும்போது அந்த மல அழுக்குகள் எல்லாம் நீங்க நீங்க மனமானது தெளிவு பெற ஆரம்பிக்கின்றது. மனம் தெளிவு பெற ஆரம்பிக்கின்றது அப்படிங்கும் போதே மனம் எங்கே போக ஆரம்பிச்சிடும் அப்படின்னா இறைவனை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா தெளிவு பிறந்துருச்சே.
இங்கு பார்ப்பதெல்லாம் உண்மையாக இருந்தாலும் இதை நான் கடந்து போக வேண்டும் என்ற தெளிவு நம்மிடம் உண்டாகிவிட்டது என்றால் கண்டிப்பாக அது எங்கே கொண்டு போகும் அப்படின்னா இறைவனை நோக்கி நம்மை கொண்டு போகும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிராயச்சித்தம், அதாவது நம்ம ஒரு முயற்சி செய்கிறோம் அந்த இடத்துல இறைவனை நோக்கி போக வேண்டும் போக வேண்டும். ஒரு ஈர்ப்பு வர்றவர்களும் தான். அந்த ஈர்ப்பு வந்துச்சுன்னா அங்கே போகிற தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் எளிதாகும். நம்ம எளிதில் ஒவ்வொன்றையாக கடந்து போக முடியும். ஒரு குறிப்பிட்ட அளவிலே பார்த்திங்கன்னா சடார்னு ஈர்த்துக்குவார். ஏன்னா எல்லா பக்கமும் நிலைகளையும் நம்ம தாண்டி போயிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு உன்னத நிலையை நாம் அடைந்து விட்டோம் அப்படின்னாலே ஈர்த்து கொள்வார். அப்படி ஈர்த்துக்கிற நிமிஷம் எந்த நிமிஷம் அப்படின்னு தான் நமக்கு தெரியாது. அதனால தான் எப்பவுமே அவர் நினைவிலே இருக்க வேண்டும், அவர் போக்கிலே போக வேண்டும் என்று சொல்வது. எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, இறைவன் ஒருவனே அப்படிங்கிற தாற்பயத்தை அடிப்படையாக கொண்டது தான் ஆன்மீகம். அந்த ஆற்றல் பேராற்றல், அது எல்லையில் வகுக்க முடியாத ஒரு ஆற்றல், ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஆற்றல். அப்படிப்பட்ட பேராற்றலை உணர்வதுதான் இங்கு ஆன்மீகம். அதைத்தான் நம்ம சிவபெருமான் அப்படின்ட்டு சொல்றோம். சிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரானந்த நிலை, அதை நமக்குள் உணரப்பெறும் அந்த தருணத்திலே, நம்ம எல்லையில்லாத ஆனந்தத்திலே மூழ்கியிருக்கும் அந்த நேரத்திலே இறைவன் மட்டுமே மனதிலே நிலை கொண்டிருப்பார். அப்பொழுதுதான் இந்த உடலை அந்த திருவருள் கருணையினால் நமக்கு கிடைத்தது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். மாறாக இது நாம விரும்பியேற்ற உடல் அல்ல அப்படிங்கிறதும் புரியும். அதே சமயத்தில் இந்த பிறப்பு நானாக ஏற்றுக்கொண்டது அல்ல அப்படிங்கிறதும் புரியும். அடுத்த பிறப்போ முற்பிறப்போ அதுவும் என்னால் ஆனது கிடையாது அப்படிங்கிறதும் தெரியும். இது எல்லாமே திருவருள் கருணை இருந்தாதான் நடக்கும் அப்படிங்கிறது அப்பதான் புரியும். அப்பதான் சிவபெருமானுடைய அந்த கருணை அப்படிங்கிறது எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப முழுவதுமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அடிப்படையிலே ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ளுதல் அவசியமாகிறது. அவசியமாகிறது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இறைவனின் சிந்தனையிலே மூழ்கியிருத்தல் அப்படிங்கிறது அவசியமாகிறது அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. இப்போ இந்த பூமியில் பிறக்கிறவங்க அநேக கோடி, பல ஆயிரம் கோடி பேர், இன்னும் சொல்லப்போனால் பல லட்சம் கோடி பேர் எல்லாம் பிறந்து மாண்டு விட்டார்கள். அத்தனை கோடி பேர் பிறந்த இந்த இடத்தில் சிவசிந்தனையில் பிறந்தவர்கள் எத்தனை பேர், அல்லது வாழும்போது சிவசிந்தனையில் ஈடுபட்டவர்கள் எத்தனை பேர், சிவசிந்தனையிலேயே தனது உயிரை விட்டவர்கள் எத்தனை பேர், முக்தி நிலையை அடைந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டு பார்த்தா அது ரொம்ப வியப்பாக இருக்கும்.
இதெல்லாம் அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா சிவ சிந்தனை அப்படிங்கிறது ஒருவருக்கு அதுவாக வந்து விடுவதில்லை. அவரோட கருணை இருக்கும் பொழுதுதான் இந்த சிவ சிந்தனையே வருகிறது. அதன் வாயிலாக அவரோட அருள் இருக்கு அப்படிங்கும் போதுதான் அவரோட திருவடியை காணக்கூடிய அந்த பாக்கியமானது கிடைக்கும். சிவபெருமானோட அருள் இருந்தாதான் கண்டிப்பா அவரோட திருவடியை காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் அதாவது பக்தி செலுத்துபவர்கள், கோவிலில் உழவாரப்பணி செய்கிறவங்க இருப்பாங்க, அடியார்களுக்கு வந்து சேவை செய்பவர்கள், இந்த மாதிரி பலதரப்பட்ட வகையில் வந்துட்டு தன்னோட பக்தியை வந்து சிரத்தையாக வந்துட்டு மேற்கொள்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எந்த வழியில் சென்றாலும் இறைவனை சென்றடையலாம். சரியான பாதையில் வந்துட்டு பயணிக்கும் போது அந்த பாதையை இறைவன் தான் உங்களுக்கு வகுத்து தருகிறார் அப்படிங்கிறதுல மட்டும் நீங்க ரொம்ப உறுதியா இருக்கணும். அதே போலதான் இப்ப நிறைய சொல்லுவாங்க ஆன்ம தரிசனம் அப்படின்ட்டு. நம்ம யோகம் பண்றோம் அல்லது தியானம் பண்றோம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எதை குறிக்கிறதுனா அந்த ஆன்ம தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இப்ப அந்த ஆன்ம தரிசனத்துக்கும் ஐயனோட அருள் கட்டாயமா வேண்டும். ஏன்னா சாதாரணமாக ஒரு 5 நிமிஷம் உங்களால் தியானம் வந்துட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி செய்வது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கும் ஆரம்ப காலகட்டத்தில எல்லாம். 5 விஷயம் இல்லை, ஒரு நிமிஷத்துலேயே. ஆனால் அதற்கெல்லாம் உங்களோட உடம்பையும் மனசையும் தயார்படுத்தி அதுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து அதற்கான வாய்ப்பையும் நல்குகிறார் அப்படிங்கும் போது அது அந்த இறைவனுடைய பெரும் கருணை அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப சிவனோட அருள் இருந்தாதான் ஒவ்வொரு உயிரினங்களுக்குள்ளும் இருக்கின்ற அந்த சிவத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்ப சாதாரணமா சொல்லுவாங்க எல்லா பொருட்களிலும் வந்துட்டு இறைவன் நிறைந்திருக்கிறார் அப்படின்னு. வார்த்தைக்கு அழகா இருக்கும், நம்ம பார்க்கணும்னு நினைப்போம். ஆனா நம்மால அந்த பார்வையை பார்க்க முடியுமா? எல்லா பொருளையும் சிவமாக பார்க்க முடியுமா அப்படின்னா இறைவனோட அருள் அந்த இடத்துல தேவை. அவரோட கருணை பார்வை உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் எல்லா உயிரினங்களிலும் உறைந்திருக்கக்கூடிய சிவத்தை உங்களால் பார்க்க முடியும். உணர முடியும் அப்படிங்கிறது வேற, பார்க்க முடியும், கண்கூடாக பார்க்க முடியும். அதை அப்படியே உருவகிச்சு அந்த உயிரினத்தோட அமைப்பையே மாற்றி உங்கள் பார்வையில் அது சிவமாகவே தெரியும். எப்போனா அவரோட கருணை இருந்தால் மட்டும்தான், சிவனோட அருள் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு பலித்தமாகும். சில பேர்த்துக்கு ஒரு தன்மை உண்டு, அதாவது அட்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்களை பற்றி நீங்கள் படிச்சிருக்கீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா தெரியும். அட்டமா சித்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 8 சித்துக்களும் கைவரப்பெற வேண்டும் அப்படின்னா அதுக்கும் ஐயனோட அருள் கட்டாயமாக தேவை. அவரோட அருள் இல்லாமல் எந்த சித்துக்களும் கை கூடாது அப்படிங்கிறத நிதர்சனமாக குறிப்பிடப்படும்.
ரொம்ப முக்கியமான விஷயம் முக்காலங்களையும் உணரும் தன்மை. சில பேர்த்துக்கு வந்துட்டு அந்த பக்தி சிரத்தையின் காரணமாக எதிர்காலத்தில் நடக்கப் போவது சில விஷயங்கள் முன்கூட்டியே தெரிய ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு கடந்த காலங்கள், அதாவது முற்ஜென்மங்கள் போன்ற ஞாபகங்கள் சில பேர்த்துக்கு வரலாம். அதையும் தாண்டி 3 காலங்களையும் கணிக்கக்கூடிய தன்மை ஒருவருக்கு கிடைக்கிறது, அந்த 3 காலங்களையும் பார்க்க ஒருவரால் முடிகிறது அப்படிங்கும் போதெல்லாம் அது கண்டிப்பாக அப்பனோட செயல்தான். அவரோட அருள் இல்லாமல் உங்களுக்கு அது எல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் நம்ம ரொம்ப பக்தி சிரத்தையாக வந்துட்டு ஐயா குரு வேண்டும் குரு வேண்டும், ஏன்னா எனக்கு வழி தெரியாது, நான் இப்போ வந்துட்டு கண்ணு தெரியாத குருடை போல வந்துட்டு இருக்கேன், எனக்கு எங்கிட்டு போகணுன்னே தெரியல, எப்படி செயல்படணுன்னே தெரியல அப்படின்ட்டு பல புலம்பல்கள் பல குழப்பங்கள் நமது மனதில் இருக்கின்றன. ஒரு குரு கிடைக்கின்றார் அப்படிங்கும் போது அது ஐயாவோட பெரும் கருணையினால்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருவேளை வந்துட்டு அப்படி இல்லை, ஐயனே வந்துட்டு வந்து குருவாக வருகிறார் அப்படின்னா நீங்களா பெரிய பாக்கியசாலி தான். அப்ப அவரோட கருணை இருந்தால்தான் நீங்கள் குருவை தேடி கண்டுகொள்ள முடியும், அவரை தரிசிக்க முடியும், அவரிடமிருந்து அறிவுரைகளை பெற முடியும். அப்படி அவரோட கருணை பார்வை இல்லைன்னா இது எதுவுமே நடக்காமல் போய்விடும். ரொம்ப முக்கியமான விஷயம், சில பேத்துக்கெல்லாம் ஒரு எண்ணம் உண்டு, இது வியப்பாகவெல்லாம் இல்லை, கண்டிப்பா தினமும் ஒரு சிவனடியாரை பார்த்தால்தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப என்னன்னா அவங்க சிவனடியாரா அவரை பார்க்கல, அவரை சிவனாவே பார்க்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க, கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க. சிவனடியார் தரிசனம் சிவ தரிசனம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப தினம் ஒரு சிவனடியாரை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு, அப்படியே அவர்களுக்கு நடைபெறுகிறது அப்படிங்கும் போது கண்டிப்பா அதெல்லாம் பெரும் பாக்கியம், பெரும் பாக்கியம். அவர்களை காணக்கூடிய அந்த நாளானது அவர்கள் மனதில் வந்துட்டு அவ்வளவு சந்தோஷமான சில ஒரு நிலையை உண்டாக்கக்கூடும். சிவ தரிசனமும் சிவனடியார் தரிசனமும் ஒன்றுதான் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒரு கொடுப்பனை இருக்கு, நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சிவாலயம் அங்கே இருக்கும். நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும், அதாவது அந்த ஆலயத்தை பார்க்கணுன்னா நீங்கள் போயிருக்க மாட்டீங்க, நீங்கள் போகிற இடத்துல சிவாலயம் இருக்கும். ஒரு நெடுந்தொலைவு பயணம் போவீங்க, பார்த்தா வந்து சிவ தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும், லிங்க தரிசனம் கிடைக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு இறைவன் உங்களை சுற்றி தான் இருந்து கொண்டே இருப்பார். நீங்கள் பார்க்கின்ற எல்லாமே வந்துட்டு சிவமாகத்தான் உங்களுக்கு தெரிகிறது. அப்படிங்கும்போது அந்த சிவ தரிசனம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இப்ப நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே சிவபெருமானோட கருணை இல்லை அப்படிங்கும் போது, சிவனோட அனுமதி இல்லை அப்படிங்கும் போது எதுவுமே கைவரப்பெறாது. சிவனோட அனுமதி இருக்கு, சிவனோட கருணை பார்வை இருக்கு அப்படின்னா இப்ப நம்ம சொன்ன எல்லாத்தையும் உங்களால உணர முடியும், பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும்.
உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேர் இதை உணர்ந்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. கண்டிப்பாக எல்லாத்துக்குள்ளேயும் இந்த மாதிரியான அனுபவங்கள் இருக்கிறது அப்படின்னா சிவனோட அருட்பார்வை, சிவனோட கருணை பார்வை, சிவனோட பெரும் கருணையானது உங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நல்ல முறையில் இன்னும் முன்னேறி சிவத்தை உணர, சிவத்தை அனுபவிக்க, அவருடன் இரண்டர கலப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் என்றுதான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விடயத்தை தேடி நாம் அலைந்து கொண்டிருக்கும் போது இறைவனாக பார்த்து சில விஷயங்களை நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பார். நம்ம மனதுக்குள்ள பல கேள்விகள் இருக்கும். அனைத்து கேள்விகளுக்குமான விடை ஒரே நேரத்தில் கிடைக்காவிட்டாலும் அதில் எது உங்களுக்கு தற்போது தேவைப்படுகிறதோ அது சம்பந்தமான விடயத்தை உங்களை தேடி கொண்டு வந்து சேர்ப்பார் இறைவன். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது பல வகைகளில் வந்து நம்ம உணர்ந்திருப்போம். சில குழப்பத்தில் இருந்திருப்போம், யார் என்னன்னே தெரியாமல் வந்து சொல்லுவாங்க. அதே போல் இப்போ இந்த தொழில்நுட்பம் வளர்ந்த காலகட்டத்தில் காணொளிகளின் மூலமாக சில ஞானிகள் பேசுவதை நீங்கள் கேட்டிருக்க முடியும். அதற்கான விடைகள் அதன் மூலமாக கிடைத்திருக்கும். அந்த மாதிரி பல வாய்ப்புகளை வந்துட்டு இறைவன் மக்களின் மனதிற்கு ஏற்ப வந்து ஏற்படுத்தி தருகிறார். எப்பவுமே ஆன்மீகத்தில் ஒரு உயர்வு வேணும் அப்படின்னு நினச்சிட்டா மட்டும் அந்த உயர்வு கிடைத்து விடுவதில்லை. உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு நினச்சிட்டா மட்டும் சாப்பாடு வந்துருமானா கிடையாது. அதற்கான உழைப்பு அப்படிங்கிறது நமக்கு கட்டாயமாக இருக்கணும். ஒன்று உழைப்பு வயலில் இறங்கி வேலை செய்கிறதா இருக்கணும். அந்த உணவை வந்து தானே தயார் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கான ஆற்றல் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லையா பிற தொழில்களில் ஈடுபட்டு பொருளை ஈட்டி அதன் மூலமாக அந்த உணவை சம்பாதிப்பதாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு வகையில தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உணவானது நம்மை தேடி வரும் அல்லது நமக்கு உடையதாக மாறுகின்றது. எனக்கு உணவு வேண்டும் வேண்டும் வேண்டும்னு எந்தவித முயற்சியும் செய்யாமலே நம்ம உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா அதற்கான பலன் எப்பவுமே முழுமையாக கிடைப்பதில்லை. அதே போலத்தான் ஆன்மீகத்தில் வந்துட்டு ஒரு முயற்சி முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்க வேண்டும். முன்னேற்றம் அப்படிங்கிறது சாதாரணமாக கிடைத்து விடாது. நம்ம என்ன அதற்கான வினையை ஆற்றுகின்றோமோ, இப்போ ஆன்மீகத்தில் வந்துட்டு தேடுதல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம், குருவை தேடுறோம், இல்லை அந்த இறைவனவே சாட்சாத் அந்த பராபரத்தையே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களோட குருவாக ஏற்றுக்கிட்டு தியானத்தின் மூலமாகவோ நீங்கள் செய்கின்ற சில பணிவிடைகளின் மூலமாகவோ அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரிடமிருந்து வருகின்ற கட்டளைகளை பின்பற்றுகின்றோம் அப்படிங்கும் போது அதுவும் ஒரு முயற்சியாகத்தான் கருதப்படுகிறது. அவர் பல வழிகளில் வழியையும் காட்டுகின்றார்.
அப்படி இருக்க சமயத்தில் நம்மளுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் அங்கே கிடைக்கக்கூடியது. ஆனால் எந்த ஒரு முயற்சியுமே செய்யாமல் ஆன்மீகத்தில் வந்துட்டு அது இல்லை இது இல்லை, எனக்கு அந்த ஒரு உணர்வு கிடைக்கல அல்லது அதற்கான பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறது எல்லாமே பொய்மைத்தனம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சாப்பாடு தட்டிலிருந்து வாய்க்கு போகணுன்னா நம்ம கையை அதற்கு பயன்படுத்தணும். அப்படியே வச்சுக்கிட்டு வாய்க்குள்ளே போகணும் அப்படின்னா அது நடக்காத காரியம். அது போல தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்து கஷ்டம், அதே போல் துயரம், இந்த துர்பாக்கியம்னு சொல்லக்கூடியது இதுவுமே அவசியமாக தான் கருதப்படுகிறது ஆன்மீக வாழ்க்கையில். நான் லௌகீக வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு இந்த துன்பம் வந்துட்டாலே அல்லது துயரம் வந்துட்டாலோ அது என்னமோ பெருசாக நினைக்கிற மாதிரியான மனசு தான் அவங்களுக்கு இருக்கும். பெருசானா அது என்ன இறைவன் எனக்கு மட்டும் கஷ்டத்தை கொடுக்குறார் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையிலே தான் சாதாரண மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் நம்மளுமே சில நேரத்தில் அப்படித்தான் வந்துட்டு இறைவனை நினைச்சிடுறோம். எவ்வளவு ஆன்மீக ஒரு சிந்தனையில் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் வேதனை வருது அப்படிங்கும் போது நம்மளுமே ஏன் ஆண்டவா எனக்கு இவ்வளோ வேதனையை கொடுக்குற அப்படின்னு கேட்டுறோம் நம்மளை மறந்து. ஆனால் அது தவறான விஷயம் அல்லவா? இப்போ ஒரு ஆனந்தமான ஒரு சூழ்நிலை வருது, ஒரு சந்தோஷமான சூழ்நிலை வருது, அப்போ இறைவன் நம் மனதிலே சில பேத்துக்கு இருப்பதில்லை. இந்த சூழ்நிலையை கொடுத்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறதே இல்லை. ஆனால் ஒரு துன்பம் வருது, துயரம் வருது அப்படிங்கும் போது மட்டும் அதுக்கான எல்லா அந்த பொறுப்புகளையும் வந்துட்டு இறைவன்கிட்ட கொடுத்துறது. அவர் தான் கொடுத்தாரு, நான் அனுபவிக்கிறேன், எனக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது. இது எவ்வளோ துர்பாக்கியமான நிலை இல்லவா? வருகின்ற இன்பத்தை நாம் எடுத்துக்கொள்கின்றோம், துன்பத்தை அவரிடம் கொடுத்து விடுகின்றோம். அதாவது அதுக்கான காரணத்தை அவரை காட்டி விடுகின்றோம். எப்பவுமே ஒரே ஒரு விஷயம், இன்பம் வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் போது ஒருவன் இறைவனை நினைக்கின்றான் அப்படிங்கும் போது அவன் பாக்கியவான் அல்லது அவன்தான் ஞானி. ஏன்னா துன்பம் வரும்போது எல்லாருமே இறைவனை நினைப்போம், கஷ்டம் வரும்போது ஆண்டவா என்னை காப்பாத்துன்னு எல்லாருமே இறைவனை நினைப்போம். ஆனால் ஒரு உயர்ந்தபட்ச ஒரு சந்தோஷம் வருகிறது அப்படிங்கும்போது தன்னிலை மறக்காமல் இறைவனை நினைக்கின்றார், இது எல்லாம் இறைவனால் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த நினைவு ஒருவரிடம் இருக்கும் போது அவர் ஆன்மீகத்தில் வந்துட்டு ஒரு உச்சம் அடைகின்றார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம மனசை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. உணர்ச்சி வசப்பட்ட நிலை, எல்லாமே நான் தான் நான் தான்ங்கிற அந்த அகங்காரம் அங்கே குடிகொண்டு விடும். அப்போ இறைவனவே சில பேர் மறந்துடுவாங்க, இதுக்கெல்லாம் காரணம் அவரு அப்படிங்கிறத. ஆனால் அதையும் மறக்காம ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னா அவங்க வந்துட்டு தன்னிலை மறக்காமல் இருக்கிறார்கள் அப்படின்ட்டு பொருள். அது மிக உயர்ந்த குணம். சரி, இப்போ ஏன் இந்த துன்பம் துயரம் இது எல்லாமே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னால் நிறைய ஞானிகள் சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே ஒரு விஷயம், இப்போ சில இடங்கள்ல பார்த்தா நம்ம பக்குவப்படுவதற்கு அந்த துன்பம் துயரம் எல்லாம் அவசியமாகிறது. உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வீட்டில் நீங்கள் ஒரு வேலை வந்துட்டு செய்கிறீங்க, அல்லது வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் வெளி உலகத்துக்கே போனதில்லை.
எல்லாமே உங்களை தேடி வருது. வீட்டில் அப்பா அம்மாவே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் நீங்கள் எதேர்ச்சியாக வெளியே போக வேண்டியது இருக்குது. எங்கே போய் பால் பாக்கெட் வாங்கணும்னு தெரியாது, எங்கே போய் மளிகை கடையில் எப்படி பேரம் பேசி வாங்கணும்னு தெரியாது, ரொம்ப தடுமாறி போயிடுவோம். அப்போ பக்கத்தில் இருக்க கடைக்கு போய் இப்படி பேரம் பேசுறதுலேயே உங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலைனா, எதேர்ச்சியான ஒரு காலகட்டம் நீங்கள் வந்துட்டு ஒரு 100 மைல் தொலைவு தாண்டி இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது அப்படின்னா அந்த இடத்துல போய் புதிதாக ஒரு சூழ்நிலையை நம்மளால் எப்படி கையாள முடியும்? முடியாதல்லவா? அதனால தான் சின்ன சின்னதாக உங்களை பக்குவப்படுத்தணுங்கிறதுக்காக சின்ன சின்ன கஷ்டங்களோ துன்பங்களோ வரும்போது அதிலிருந்து மீண்டு வருவது எப்படி அப்படிங்கிறத உங்களவே யோசிக்க வைக்கின்றார் இறைவன். அதற்கான வழியையும் காட்டுகின்றார். அதை தெரிந்து கொள்கிறீர்கள். அது உங்களுக்கு அனுபவமாக மாறுகிறது. ஆன்மீகத்திலும் அதே போல தான். ஒரு முயற்சி செய்கிறீங்க, தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு அந்த ஒரே ஒரு எண்ணத்தில் நம்ம மனதை நிறுத்துறது ரொம்ப கடினமான விஷயமா இருந்தாலும், ஒரு 100 எண்ணங்கள் இருக்கிறது, இன்று நான் 50ஆக குறைத்தேன், நாளை 25ஆக குறைத்தேன், அப்புறம் 10 எண்ணங்களாக குறைத்தேன், அது ஒரு எண்ணமாக மாறுகிறது அப்படிங்கும் போது இது எல்லாம் அனுபவம். எப்படி அதை குறைக்கிறது அப்படிங்கிறது நம்ம மனதுக்கு தெரிய ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறது தான் பொருள். அப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த துன்பமோ துயரமோ அல்லது துர்பாகியமோ இல்லை அதிர்ஷ்டமின்மையோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அனுபவத்தின் அடிப்படையானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதையே சொல்லி நம்மளை ஏமாத்திக்க முடியுமா அப்படின்னா இது ஏமாற்றுவதற்கான விஷயம் அல்ல. நான் தான் சொல்கின்றேன், குடும்பஸ்தர்களாக இருப்பவர்களுக்கு, லௌகீக வாழ்க்கையில் திளைப்பவர்களுக்கு இது ஏமாற்றமாக இருக்கும். ஆனால் ஒரு ஆன்மீக பாதையில் இறங்கினவங்களுக்கு இதோட அவசியமானது புரிந்திருக்கும். ஏன்னா அந்த நிலையிலும் எப்படி அந்த துன்பம் வருகின்ற நிலையில் நான் அதிகமாக இறைவனை நினைக்கின்றேன். அப்ப எப்பவுமே இறைவனோட நினைவுல இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த இடத்துல அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரமாக மாறுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். எப்பவுமே பக்குவப்பட்டவர்களுக்கு தான் எல்லா பொருளுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இப்போ சாதாரணமாக சொல்லப்போனால் சித்பவானந்தர் ஐயா வந்துட்டு குறிப்பிடுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாலை நீ கறந்து அப்படியே வச்சுட்ட அப்படின்னா அதுக்கு மேலே ஆடை வராது. அந்த பாலை பக்குவப்படுத்துறீங்க, அதாவது காய்ச்சுறீங்க. காய்ச்சி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த உள்ளே இருக்கக்கூடிய நுண்பொருள்கள் எல்லாம் மாறி மேலே ஆடையாக தேங்குது. அதுக்குள்ளே தான் வெண்ணெய் இருக்குது. வெண்ணெயை காய்ச்சும் போது நெய்யாகும், எல்லா விஷயமும் அந்த ஆடைக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அப்போ என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்துட்டு பக்குவப்படுகிறார் அப்படிங்கும் போது தான் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நுண்பொருள் வந்துட்டு தெளிவாக புலப்படும். மாறாக நாம் அப்படியே இருக்கிறோம் அப்படிங்கும் போது அதில் ஒரு பலனும் இல்லாமல் போய்விடும். அதாவது உள்ளே இருக்கக்கூடிய பொருளை அறிந்து கொள்ள முடியாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தாற்பயம். இதை புரிந்து கொண்டால் நமக்கு வருகின்ற துன்பத்தை பற்றி நாம் எப்பொழுதுமே ஒரு பெரிதாக வந்து கவலைப்பட மாட்டோம், அதற்காக வந்து அல்லல் பட மாட்டோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது அன்பர்களே. ஓம் நம சிவாய. நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.